தரணி, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மடத்துப்பட்டி தெருவை சேர்ந்த அரசபோத்தி இவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் டு சிவகாசி சாலையில் கைகாட்டி கோயில் பஜாரில் ஸ்டேஷனரி ஸ்டோர் நடத்தி வருகிறார். இவர் நேற்று இரவு வழக்கம் போல கடையை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இன்று அதிகாலை மூன்று மணிக்கு இவரது கடை தீப்பிடித்து எரிவதாக அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். கடையில் சென்று பார்த்தபோது பொருட்கள் அனைத்தும் தீயில் எரிந்து சேதமடைந்தும் கடையின் மேற்கூரை முழுவதும் இடிந்து விழுந்தும் கிடந்துள்ளது. கடையில் இருந்த கல்லாப்பட்டி எதிரே இருந்த கால்வாயில் கிடந்துள்ள நிலையில் அதிலிருந்து ஆறாயிரம் ரூபாய் பணமும் திருடப்பட்டிருந்தது. மேலும் அப்பகுதியில் இருந்த மூன்று சிசிடிவி கேமராக்கள் உடைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்தது. கடையில் இருந்த ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பிலான பொருட்கள் இந்த தீயில் இருந்து நாசமானது. இது குறித்து புகாரில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் அப்போது இந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த போது இவர் இரவு இரண்டு இளைஞர்கள் வலம் வருவதும் கேமராக்களை சேதப்படுத்துவதும் அந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. மேலும் கடையின் பூட்டை உடைத்து கல்லாப்பட்டியை தூக்கிச் செல்வதும் சிறிது நேரத்தில் கடை தீப்பிடித்திருவதும் அந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதையடுத்து சிசிடிவி காட்சிகள் பதிவான கண்டு அந்த இரண்டு இளைஞர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். தரணி.